ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் பதினோரு ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மொத்த போட்டியுமே வந்து முடிஞ்சிருக்குங்க. Hardik Pandya வந்து வச்சு செஞ்சிட்ருக்காரு. அண்ணன் கேப்டன்சியில் தம்பி வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டுருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் இந்தியன் டீம் வந்து ஆஸ்திரேலியா நாட்டில் வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்சுக்காக வந்து தயாராகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கும் செகண்ட் டெஸ்ட்டுக்கும் இவ்வளோ பெரிய கேப் ஏன் அப்படின்னு வந்து தெரியலை. கிட்டத்தட்ட பத்து நாள் வந்து கேப் விட்டுருக்காங்க. ஆறாம் தேதி வந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குது. அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அணியோட வந்து ஒரு பயிற்சி ஆட்டம், ரெண்டு நாள் பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆட போகிறாங்க. மெயின் டீம் வந்து அங்கே வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாண்டியா வந்து சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் வந்து மரண மாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடியே வந்து நம்ம தமிழ்நாடு அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்து பாண்டியா வேறு லெவலில் வந்து மாஸ் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா திரிபுரா அணிக்கும் பரோடா அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. இந்த போட்டி வந்து நம்ம ஹோல்கர் cricket கிரவுண்ட் இந்தூரில் வந்து நடந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு பேட் பிடிச்ச திரிபுரா அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு வெறும் நூற்றி ஒன்பது ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. ஒன்பது விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. அந்த டீமில் வந்து கேப்டன் மந்தீப் வந்து நாற்பது பந்தில் ஐம்பது ரன் வந்து சேர்த்திருப்பார். இவரை தவிர்த்துட்டு சங்கர் பால் வந்து பதினாலு ரன் வந்து அடிச்சிருப்பார். அடுத்து பர்வீஸ் சுல்தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்ற எல்லா வீரர்களுமே வந்து ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஒன்பது ரன்கள் மட்டும்தான் இருபது ஓவரில் வந்து அடிச்சிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து பாண்டியா வந்து பவுலிங்க்கு வந்து பரோடா டீம் வந்து யூஸ் பண்ணலை. அண்ணனான குருணால் பாண்டியா தான் வந்து பரோடாவை லீட் பண்ணுறாரு. அவர் வந்து பாண்டியாவுக்கு பெருசாக ஓவர் வந்து கொடுக்கல. பட் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸாக பாண்டியா கொடுக்கல அப்படின்னாலுமே கூட ஒரு பேட்டராக வந்து கலக்க கலக்கன்னு கலக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பரோடா அணி வந்து களம் இறங்கியிருப்பாங்க. பரோடா அணியில் பார்த்தீங்கன்னா மித்தேஷ் பட்டேல் மற்றும் நினந்த் அஸ்வின் குமார் ராத்வா இவங்க ரெண்டு பேரும் ஆடி இருப்பாங்க. இதில் வந்து மித்தேஷ் பட்டேல் விக்கெட் கீப்பர் பேட்டரான இவர் முப்பத்தி ஏழு ரன் அடித்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இன்னொரு புறம் நினன் அஸ்வின் குமார் ராத்வா வந்து பதினேழு ரனில் அவுட் ஆயிருப்பார். அவர் அவுட் ஆன உடனே சிவாலிக் சர்மா உள்ளே வந்திருப்பார். அவரும் வந்து ஆறு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதன் அவரை தொடர்ந்து தான் Hardik Pandya உள்ளே வந்திருப்பார். உள்ளே வந்த அவர் ஒரு காட்டு காட்டிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இருபத்தி மூணு பந்தில் நாற்பத்தி ஏழு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். மூணு ஃபோர் அடிச்சிருப்பார். அஞ்சு சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாலு புள்ளி முப்பத்தி அஞ்சில் வந்து Hardik Pandya வந்து ஆடிட்டுருக்காரு. வெறும் பதினொன்று புள்ளி ரெண்டு ஓவர்லேயே வந்து பரோடா டீம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அபாரமாக இந்த போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya பெட்டரான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து கடைசியாக ஆடின ஒரு நாலு கேம்லையுமே பார்த்தீங்கன்னா கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து நாலு கேம்லையுமே நல்ல ஒரு ஷாட்ஸ் வந்து ஆடியிருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த சீசனில் இந்த சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் இது வரைக்கும் பாண்டியா இருபது சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ வந்து இன்னும் மேட்சஸ் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப பாண்டியா ஆல்ரெடியே வந்து சிக்ஸ் அடித்ததில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார். கடைசியாக அந்த நாலு கேமில் எழுபத்தி நாலு not out, நாற்பத்தி ஒன்று not out, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழு. ஸோ இந்த மாதிரி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து அசத்திட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா A B C D இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பிரிவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சையது முஷ்டாக் அலி டிராஃபி வந்து நடந்துட்டுருக்கு. இதில் பி பிரிவில் தான் வந்து பரோடா வந்திருக்காங்க. இதே பி பிரிவில் தான் நம்ம தமிழ்நாடு டீமும் வந்து இருக்காங்க. இதில் வந்து பரோடா வந்து இது வரைக்கும் ஆடி இருக்க நாலு கேமில் நாலுலேயுமே ஜெயிச்சு பதினாறு பாயிண்ட்ஸோட முதல் இடத்துல இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு இது வரைக்கும் நாலு கேமில் ஆடி ரெண்டு கேமில் ஜெயிச்சு ரெண்டு கேமில் தோற்று நாலாவது இடத்துல வந்திருக்காங்க. நன்றி.